ஒரு பிரைவேட் சேனலுக்கு வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு. அதுல அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாட்ட பேசுனீங்களா, இந்தியா என்ன சொல்லுதுன்னு சொல்லும் போது மறுபடியும் அவர் இதைத்தான் சொல்லியிருக்காரு. எங்களுடைய ரா வந்து கண்டிப்பாக இப்ப போட்டு தள்ளின மாதிரி 9 தீவிரவாத முகாம்களை வந்து போட்டு தள்ளின மாதிரி இவர்களையும் போட்டு தள்ளிடலாம். பிரிட்டனின் மூன்றாம் சார்லஸ் அவர்கள் நம்முடைய பாரத பிரதமருடைய பிறந்த நாளுக்கு வந்து ஒரு பரிசு அனுப்பியிருக்காங்க. பாகிஸ்தான் வீரர்கள் நம் இந்திய வீரர்கள் கை கொடுக்க வரும்போது நம் இந்திய வீரர்கள் வந்து ஒதுங்கி வந்துட்டாங்க. இதனால வந்து பாகிஸ்தான் வந்து கடும் அதிருப்தி காட்டினது வெளிப்பட்டதும் இல்லாம அவரை பிடிச்சுக்கிட்டு மிகவும் நல்லவர், வல்லவர், ரொம்ப குணமானவர், மனமானவர் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியில கொடுத்திருக்காப்ல. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று நம்முடைய பாரத பிரதமருடைய 75வது பிறந்த தினம் வந்து கொண்டாடப்பட்டது. உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. நம்ம நாட்டுல மட்டுமில்ல, உலகத்துல இருக்கும் எல்லா நாட்டு அதிபர்கள், பிரதமர்கள் எல்லாருமே வந்து நம் பிரதமருக்கு வாழ்த்து செய்திகளை அனுப்பிச்சிருந்தாங்க. சும்மா போன போக்குல சொல்லாம எல்லாருமே வந்து ஸ்பெசிபிக்காக வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான வெப்சைட்ல, எக்ஸ் வலைதள பக்கத்துல வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே அது பார்க்கும்போது மிகவும் பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து எந்த ஒரு பிரதமருக்குமே வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க, ஒரு சில நலத்திட்டங்கள் மட்டும் செஞ்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. நேற்று நம் இந்தியாவில் இருக்கும் அத்தனை மக்களும் பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தாங்க. ஷாருக் கான், அமீர் கான் ஆகட்டும், எல்லா மாநிலத்தினுடைய முதல்வர்கள் விஷ் பண்ணியிருந்தாங்க. பொதுமக்கள் வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள் தன்னுடைய அவங்களுடைய சுய சம்பாத்தியத்தை போட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம் கொங்கு மண்டலத்தில் சேர்ந்த நம் பக்தவச்சலம் ஐயா அவர்கள், அவங்களுடைய டீம் எல்லாருமே வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருந்தாங்க. அதனுடைய போஸ்ட் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து அயன் பாக்ஸ், மிஷின், கிரைண்டர் இப்படி தேவையான பொருட்கள் பெண்களை வந்து ஒரு தொழில் முனைவோர்களாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோயம்புத்தூர் சைட்ல செஞ்சிருந்தாங்க. உண்மையிலே இதை பார்க்கும்போது நம்முடைய தலைவன் எப்படியோ அவரை மாதிரி தான் தொண்டர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம உலகத்துல வந்து எல்லா நாடும் விஷ் பண்ணிருக்காங்க இல்லையா. இதுல குறிப்பாக நம்ம சொல்லணும்னா அரேபிய நாடான துபாயில இருக்கும் புர்ஜ் கலிஃபா, அந்த பில்டிங் வந்து உலகத்திலே மிகவும் உயரமான பில்டிங். அந்த பில்டிங்ல ஒவ்வொரு நாட்டினுடைய குடியரசு தினம், சுதந்திர தினத்துக்கு வந்து அவங்க விஷ் பண்ணுவாங்க. அதுக்காக வந்து கொஞ்சம் பணம் கட்ட வேண்டும். பல லட்சக்கணக்கில் வந்து, அதாவது 30 செகண்ட் ஒரு நிமிஷத்துக்கு வந்து பணம் கட்டணும். இப்ப சமீபத்துல நம்முடைய சுதந்திர தின விழாவுக்கு கூட அவங்க நம்ம வந்து பணம் கட்டலை. ஆனா அவங்க வந்து நம்மளுடைய ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ல இருக்கிறதுனால அவங்களாவே வந்து நமக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நேற்று நம்முடைய பாரத பிரதமருடைய பிறந்த நாளுக்கு அங்க வந்து அந்த புர்ஜ் கலிஃபா பில்டிங்ல மூவர்ண கொடி அண்ட் நம்முடைய பாரத பிரதமருடைய புகைப்படத்தை போட்டு 75வது பிறந்த நாள் விழா, பிறந்த நாளுக்காக நாங்க எங்க நாடு உங்களுக்கு விஷ் பண்ணுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் பிரமிப்பாக இருந்துச்சு. எல்லா இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்ல இருந்துமே வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க.
கண்டிப்பாக இது வந்து நம் மக்களுக்கு, நம் நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பெருமையான விஷயம். இந்த சமயத்துல வந்து ரெண்டு விஷயம் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பாகிஸ்தானில் இருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தாரிக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பிரைவேட் சேனலுக்கு வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு. அதுல அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர், அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்த சமயத்துல மூன்றாவது நாடு வந்து தலையிடலைங்கிறத தெளிவாக சொல்றாங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் சொல்லும் போது 30 தடவைக்கு மேல சொல்லிட்டாரு, இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம் இந்தியா தரப்புல இருந்து பதிலே கொடுக்கல. ஆனா நம் பாரத பிரதமர் வந்து பார்லிமெண்ட்ல மூன்றாவது நாட்டின் தலையீடு எதுவுமே இல்லைன்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா பாகிஸ்தான் பல முறை சொல்லிட்டாங்க, நாங்களாதான் வந்து இந்தியாட்ட வந்து நாங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டோம், எங்களால வந்து இதற்கு மேல போரை தொடர முடியாதுங்கிற சூழ்நிலையை நாங்க இந்தியாட்ட நாங்க தெரிவிச்சோம், அதனால வந்து இந்தியா போரை நிப்பாட்டுச்சு, நாங்க கேட்டுக்கொண்டதுனால, நாங்க கெஞ்சினதுனாலன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டாங்க. இந்த முறை ஒரு நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பேட்டி வேற ஒரு நாட்டு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு. அதுல அவரே சொல்றாங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்த தயாரா இருக்கிறோம் அப்படின்ட்டு. போர் நடந்துட்டு இருந்த சமயத்துல அமெரிக்காவுல இருந்து வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து எங்கிட்ட தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டாங்க. நாங்க வந்து இந்தியாட்ட நாங்க பேசுறோம் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் நாங்க கேட்கும் போது இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிக்கிறாங்க, இது வந்து இரு நாடுகளினுடைய உள்நாட்டு பிரச்சனை, இதை நாங்க பாத்துக்கிறோம், நீ உன் சோழியை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதை அவர் சொல்றாரு, இது வந்து இரு நாடுகளின் பிரச்சனை, நாங்க தீர்த்துக்கிறோம் அப்படின்ட்டு இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிக்குது, தங்களுடைய நிலைப்பாடுல வந்து மாறவே இல்லை, மூன்றாவது நாட்டோட தலையீடு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத மார்க்கோ ரூபியோ அவர்கள் பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறையிட்ட வந்து சொல்லிட்டாரு அப்படின்ட்டு இதையுமே வந்து அந்த பேட்டியில அவர் சொல்றாரு. மறுபடியும் வந்து நாங்க சமீபத்துல அவர்கிட்ட நாங்க நேர்ல போய் பேசினோம், நீங்க இந்தியாட்ட பேசுனீங்களா, இந்தியா என்ன சொல்லுதுன்னு சொல்லும் போதும் மறுபடியும் அவர் இதைத்தான் சொல்லியிருக்காரு, மூன்றாவது நாட்டினுடைய தலையீடை வந்து இந்தியா விரும்பல, இது வந்து இரு தரப்புக்கு உண்டான பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனையாக இருக்கு. எப்ப பார்த்தாலும் போயிட்டு அமெரிக்காட்ட போய் ஒப்பாரி வைக்கணுமா? ஏன்னா ராகுல் மாதிரி போயிட்டு எங்க நாட்டுல ஜனநாயகம் செத்து போச்சு, எங்க நாட்டுல இப்படி நடக்குது, எங்க நாட்டுல அப்படி நடக்குதுன்னு அங்க போய் ஒப்பாரி வைக்கிறதுக்கு பதிலாக நீ என்னை அடிச்சா உடனே நான் திருப்பி அடிப்பேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நீ ஒழுங்கா இருந்தா நாங்களும் ஒழுங்கா இருப்போம். நல்ல முறையா இருந்தா வர்த்தகம் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம், நல்ல போக்குவரத்துக்கு நல்ல ஒரு பக்கத்து நாட்டுல நல்ல ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வரலாம். ஆனா அவங்க எப்ப பார்த்தாலும் மதத்தின் பின்னால போயிட்டு அந்த மக்களை வந்து ரொம்ப கூமுட்டையாவே படிக்க வைக்காம கூமுட்டையாகவே ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பார்த்தோம்னா பாகிஸ்தானுக்கும் நமக்கும் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வரணும்ட்டு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கும் தீவிரவாதிகளும் ராணுவம் வந்து 1% கூட அவங்கள விடவே மாட்டேங்குது. பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பேட்டியிலே அவர் சொல்றாரு, இந்தியா கூட நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம், எப்ப வேண்டாலும் வந்து நாங்க கூப்பிட்டா வர நாங்க ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரவாதம், பொருளாதாரம், வர்த்தகம், ஜம்மு அண்ட் காஷ்மீர் இதை பத்தியும் நாங்க பேச ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஜம்மு காஷ்மீரை பத்தி நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா பாகிஸ்தானில் இருக்கும் காஷ்மீர் வந்து நம்மளுடையது, அவங்க வந்து கேப்சர் பண்ணி வச்சிருக்காங்க. அங்க இருக்கும் அந்த காஷ்மீர்ல, அதாவது பாகிஸ்தான்ல இருக்கும் காஷ்மீர் மக்களுமே வந்து நாங்க இந்தியா கூட தான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறாங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில் இருக்கும் ஜம்மு காஷ்மீர்ல பார்த்தோம்னா விலைவாசி வந்து அந்த அளவுக்கு கம்மியாக இருக்கு. அங்க இருக்கும் யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து இந்தியாவில் இருக்கும் விலைவாசிகளை பத்தி அதிகமாக பேசுவாங்க. இங்க நம்ம சாதாரண காய்கறி பார்த்தோம்னா தக்காளி வந்து 15 ரூபா, உருளைக்கிழங்கு 30 ரூபா, வெங்காயம் 25 ரூபா அப்படின்னு விற்கும் போது எல்லாமே அங்க வந்து ஒரு கிலோ வந்து 300 ரூபாய் 400 ரூபாய் இருக்கும். ஜீனி எல்லாம் பார்த்தோம்னா 250 ரூபா. ஒரு பால் வந்து மினிமம் வந்து அரை லிட்டர் 160 ரூபா அப்படின்னு விற்கும் போது இங்க நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக விலையெல்லாம் இருக்கு. இதே மாதிரி விலை நமக்கும் வேணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மக்களும் சரி, குறிப்பாக பாகிஸ்தான் சைடில் இருக்கும் நம்மளுடைய காஷ்மீருமே வந்து இருக்கு. கண்டிப்பாக ஜம்மு காஷ்மீரை பத்தி பேசணும். இந்தியா அகண்ட பாரதமாக மாறுறதுக்கு வந்து அங்க இருக்க ஜம்மு காஷ்மீரை பத்தி பேசி அங்கிட்ட இருக்கும் காஷ்மீரை நம்மகிட்ட இருக்கணும். இன்னொன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தேசிய கீதத்தில் இருக்கு பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா அப்படின்ட்டு. அந்த பாகிஸ்தான் வந்து 4 பிரிவாக இருக்கும். ஒன்னு சிந்து, இன்னொன்னு கைபர் பக்துன்வா, இன்னொன்னு பார்த்தோம்னா பலூச். இப்படி வந்து பிரிவுகளா இருக்கு. இந்த சமயத்துல அங்க இருக்கும் சிந்து, அதாவது பாகிஸ்தான் இருக்கும் சிந்து மாகாணம் வந்து நம்மளோட சேர்ந்துடணும். நமக்கு வந்து பஞ்சாப் இருக்கு, மகாராஷ்டிரா இருக்கு, குஜராத் இருக்கு. சிந்து மட்டும் நம்மகிட்ட இல்லை. அந்த சிந்துவுமே வந்து நம்மளுடைய மாகாணமாக, நம்மளுடைய மாநிலமாக ஒன்றாக சேர்க்கணும். அது காரணம் வந்து பாகிஸ்தானில் இருக்கும் சிந்து அந்த ஏரியாவில் இருக்கும் ராஜா வந்து நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு ராணியத்தான் திருமணம் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அங்க இருக்கும் ஹிந்து ராஜா வந்து அங்க இருக்கும் மக்களுக்கு வந்து ஒரு அரணாக இருக்கிறாரு. அவர் இருக்க போய்தான் அந்த அந்த பகுதி மக்கள், அதாவது சிந்து மாகாண ஹிந்து மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அவர் இல்லாட்டி இந்நேரம் அந்த மக்களையும் வந்து மதம் மாத்தியோ அங்க இருக்கும் பெண்களை தூக்கிட்டு போய் கற்பழிச்சோ ஏதோ மதமாற்றம் செஞ்சிருவாங்க. இவர் வந்து அங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால, அந்த ஹிந்து ராஜா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இவங்களால எதுவுமே செய்ய முடியல. ஆனா வளர்ச்சி திட்டங்கள் சுத்தமாக இருக்காது. கிட்டத்தட்ட அதாவது 1947ல ஒரு நாடு எப்படி வந்து ரொம்ப ஒரு வறட்சியா வச்சிருந்தாங்க இல்லையா? நம் நாடு செழிப்பான நாடு, ஆனா அங்க வந்து வறட்சியா தான் இது வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் இப்பவும் இருக்கு. ஆனா அந்த மக்கள் வந்து இப்ப சமீபத்துல வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க. எல்லாரும் அதாவது வித்தியாசமா வேடிக்கை பார்த்துட்டு போனாங்க. இப்ப அவங்களுக்குமே வந்து ஓரளவுக்கு தைரியம் வந்திருக்கு. அவங்க நம்ம இந்தியாட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்றாங்க அந்த மக்கள், எங்களையும் வந்து நீங்க எங்களுக்கு விசா கொடுங்க, நாங்க இந்தியா கூட சேர விரும்புறோம் அப்படின்ட்டு. பட் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்ல முடியாது. ஏன்னா ஏதாவது சொன்னோம்னா ஏதாவது கேஸை போட்டு உள்ளதுக்கு வச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் ஒரு மன அச்சம் இருக்கத்தான் செய்யும். நமக்கே ஒரு அச்சம் இருக்கும்போது ஒரு இஸ்லாமிய நாட்டுல இருக்கும் சிறுபான்மையினரான ஹிந்துக்களுக்கு எவ்வளவு ஒரு பயம், ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா? அதனால அந்த சிந்துவும் நம்மளுடைய சேரணும். இதையுமே வந்து RSS வந்து ஒரு அஜெண்டாவா எடுத்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து பாகிஸ்தான்ல இருக்கும் ஜம்மு காஷ்மீர் ஆகட்டும், பாகிஸ்தான்ல இருக்கும் சிந்துவுமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை பத்தி மட்டும்தான் பேசணுமே தவிர மற்றபடி எதுவும் பேசுறதுக்கு அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை. நம்மகிட்ட வர்த்தகம் பண்ணவே அவங்க வேண்டாம். எப்பயும் போல நீங்க வந்து நம்மளுடைய பொருட்கள் வந்து துபாய் போகுது. துபாயிலிருந்து அவங்க விலையை கூட கொடுத்தே வாங்கிக்கிட்டோம். அதனால நமக்கு ஒண்ணும் இல்லை. அதனால பாகிஸ்தான்ல நம்ம எதுவுமே வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லை. நம்மளுடைய பொருட்கள் மட்டும்தான் இன்னைக்கு மற்ற நாடுகளுக்கு வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர பாகிஸ்தான்ல நம்ம எதுவுமே வாங்கல. அதனால அவங்களுடைய சகவாசமே நமக்கு தேவையில்லை. அவன் எப்ப பார்த்தாலுமே வந்து தீவிரவாதத்தை வளர்த்து அவங்க மக்களவே அவங்க கொண்டுகிட்டே உட்காரட்டும். இன்னொன்னு பார்த்தோம்னா அங்க ஒரு பேரஸ்டமால் தயாரிக்கிறதுக்கு உண்டான மூலப்பொருட்கள் கூட அவங்க இந்தியாட்ட இருந்து விலைக்கு வாங்குற அளவுக்கு அவங்களுடைய கல்வி அறிவு தரம், அவங்களுடைய தொழில்நுட்பம் இருக்கு. அப்ப பாத்துக்கோங்க, ஒரே நாள்லதான் நம்மளும் அவங்களும் பிரிஞ்சோம். பட் நம்ம நாடு எந்த அளவுக்கு இன்னைக்கு உயரத்துல போயிருக்கு, பொருளாதாரத்திலும் சரி, கல்வி அறிவிலும் சரி, நாகரிகத்திலையும் சரி, மக்கள்கிட்ட பழகும் தன்மையிலும் சரி, எந்த அளவுக்கு நம்மளுடைய நாடு இன்னைக்கு டெவலப்பா இருக்கு. அவங்க பார்த்தோம்னா தர தட்டி ஒண்ணுமே இல்லாம கீழே கீழே போயிட்டு ஒண்ணுமே இல்லாம அந்த நாட்டினுடைய பாஸ்போர்ட் கூட ஒரு வேல்யூ இல்லாத நாடாக அந்த நாடு இருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னா இதற்கு முன்னாடி பிலாவல் பூட்டோ சொல்லியிருந்தாரு, இந்தியா கூட நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம், எங்களிடம் இருக்கும் அப்சல் குருவையும் ஜெய்ஷ் முகமதுடைய தலைவர் இருக்காரு இல்லையா மசூத் அசார், அந்த ஆளையும் அவனையுமே வந்து நாங்க ஒப்படைக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதாவது நீ ஒப்படைக்கவே வேண்டாம், கதை விட்டுக்கிட்டே இரு, எங்களுடைய ரா வந்து கண்டிப்பாக 9 தீவிரவாத முகாம்களை வந்து போட்டு தள்ளின மாதிரி இவனுங்களையும் போட்டு தள்ளிடலாம். இன்னொன்னு பார்த்தோம்னா மசூத் அசாரினுடைய குடும்பத்தை சேர்ந்த 16 நபர்கள் உடல் சிதறி இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மௌலானா வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்து கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக வினை விதைத்தவன் வினை அறுப்பான், நீ எதை கத்தி எடுத்தியா கத்தியாலதான் உனக்கு சாவுன்னு நம்ம ஊர்ல சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி அப்பாவி மக்கள் வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை கண்டிப்பா எங்கேயாவது ஒரு இடத்துல மினிமம் ஒரு 3 இடத்துலயாவது அந்த நாட்டுல வெடிகுண்டு வெடிக்கும். குறிப்பா பார்த்தோம்னா ஸ்கூல் பிள்ளைகளுடைய வேன்கள் வெடிக்கும். அதெல்லாம் ரொம்ப கன்றாவியா இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ஒன்னாட்டு அவங்களும் முஸ்லிம்ஸ் தான், ஒரு உயிரை கொண்டு என்ன தண்ணி பெருசா வாழ்ந்துட போற. அது மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு அந்த மசூத் அசாருடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் வந்து உடல் சிதறி இறந்தாங்க அப்படின்ட்டு. அப்படித்தானே ஒவ்வொரு நாட்டு, இப்ப நம்ம இந்தியாவுல எல்லாம் பார்த்தோம்னா பாம்பேல தொடர் குண்டுவெடிப்பாகட்டும், அதே மாதிரி பூனாவுல பேக்கரி ஒண்ணு வெடிச்சது, எத்தனையோ ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பாம்பு வச்சாங்க, தாஜ் ஹோட்டல் குஜராத்ல எத்தனை இடத்துல வந்து பாம்பு வச்சாங்க. அப்ப எத்தனை அப்பாவி மக்கள் அவங்களாம் என்ன பண்ணாங்க? அவங்க சாகும்போது அவங்க குடும்பம் இன்னைக்கு தனியா இல்லையா? ஆனா ஆண்டவன் இருக்கான்னு தான் சொல்லணும். அவன் உயிரோட இருக்கான், அவன் குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேருமே காலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மௌலானா ஒருத்தர் முந்தா நாள் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு விஷயம். இன்னொன்னு சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பிரிட்டனின் 3ஆம் சார்லஸ் அவர்கள் நம்முடைய பாரத பிரதமருடைய பிறந்த நாளுக்கு வந்து ஒரு பரிசு அனுப்பியிருக்காங்க. அதாவது ஒரு மரத்தை அனுப்பியிருக்காங்க. அது என்ன, அதுக்கு ரீசன் சொல்றாங்க. அவங்களுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல அவர் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது ஜூலை மாதம் நம்முடைய பாரத பிரதமர் பிரிட்டன் போயிருக்கும் போது சொனோமா அப்படிங்கிற ஒரு மரத்தை வந்து பிரிட்டன் பிரதமருக்கு பரிசா கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். அதனால வந்து சுற்றுச்சூழல் மாறுபாடு, காற்று சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறை பாரத பிரதமருடைய பிறந்த நாளுக்கு கடம்பா மரத்தை வந்து பிரிட்டனுடைய சார்லஸ் அனுப்பியிருக்காங்க. அதை அவர் சொல்லும்போது சுற்றுச்சூழல் மாசுபாடுல இருந்தும் இயற்கை வளத்தை பாதுகாக்கிறதுல இருந்தும் இந்தியா வந்து ஒரு மற்ற நாடுகளுக்கு முன்னோடியாக இருக்கு. இதை சொல்லும் போதே சந்தோஷமா இருக்கு எனக்கு. இதுல வந்து ஏக் பேட் மா கே நாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் நம் பாரத பிரதமர் வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதாவது ஒரு மரம் நம் தாயின் பெயரால் அப்படின்னு இதற்கு அர்த்தம். ஒவ்வொரு நல்ல விஷயம் நடக்கும் போதும் நம்ம ஒவ்வொரு மரத்தை நடணும் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை வளர்க்கறதுக்காக மக்களுக்கு வந்து ஒரு ஊக்குவிக்கணும் மாதிரி இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இதை வந்து இந்த ஸ்கீமை சொல்லி அந்த அதாவது ஏக் பேட் மா கே நாம் அப்படின்னு அந்த பேரை வந்து கோட் பண்ணியேவும் இந்த பெயரால வந்து நாங்க பாரத பிரதமருக்கு பரிசளிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே பார்த்தோம்னா எத்தனையோ ஆண்டுகள் நம்மளை அடிமையாக்கி வச்சிருந்த ஒரு நாடு இன்னைக்கு நம்முடைய பிரதமருக்கு வந்து வாழ்த்து செய்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து இந்தியா முன்னேறி இருக்கு, இந்தியாவை மற்ற நாடுகள் மதிக்கிறதுக்கு ட்ரம்ப் ஆகட்டும் சார்லஸ் ஆகட்டும் நமக்கு நாட்டுக்கு வந்து நம்முடைய பிரதமருக்கு வாழ்த்து செய்தியில அனுப்பிச்சிருக்கிறது மிகவும் சந்தோஷமான விஷயமாக இருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னா ட்ரம்ப் அவர்களுக்கும் நமக்கும் ஒரு கிளாஷ் போய்கிட்டு இருக்கு வர்த்தக ரீதியாக. ஆனால் முதல்ல வந்து போன் போட்டு விஷ் பண்ணது ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து நார்த் இந்தியன் மீடியாவில எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. முதல் போன் அவர் தான் பண்ணாரா உண்மையிலே. ஏன்னா இன்னொன்னு அந்த நாட்டில் இருக்கும்போது ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் என்ன சொல்றாங்கன்னா, சாரி செனட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் ஒரு நாட்டை விமர்சிக்கும் போது அந்த நாட்டினுடைய பிரதமரையும் அதிபரையும் வந்து தரக்குறைவா பேசுவாரு, அவரை வந்து விமர்சனம் பண்ணுவாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை பத்தி தான் குறை சொல்றாரே தவிர மோடியை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல அப்படிங்கிறாரு. அது பார்க்கவும் தான் நானும் நம்மளும் யோசிக்கிற மாதிரி இருக்கு. ஆமா இல்ல, இப்ப வரைக்கும் ட்ரம்ப் வந்து நம்முடைய பிரதமர் எதுவுமே குறை சொல்லலையே அப்படின்ட்டு. அப்ப அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே தான் இருக்கு. பட் வர்த்தகம் அப்படின்னு வரும்போது அந்த நாட்டுக்கு அவருக்கு ஸ்டாண்ட் கரெக்டா இருக்காரு, நம் நாட்டினுடைய நிலைப்பாடு சரியாக இருக்குன்ட்டு அவர் போன் பண்ணி நம்முடைய பாரத பிரதமருக்கு விஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாரு. கண்டிப்பாக மீடியா எல்லாமே நேற்று இதை பத்தி நல்லா பேசியிருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயமே வந்து நல்ல விஷயமாக நம் நாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆசியா கோப்பை கிரிக்கெட் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப டாஸ் போடும்போதுமே பார்த்தோம்னா இந்தியாவும் பாகிஸ்தான் வீரர்களும் வந்து கை குலுக்கிக்கிறல. இந்த போட்டியில இந்தியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த வின் பண்ணதுக்கு பிறகும் பாகிஸ்தான் வீரர்கள் நம் இந்திய வீரர்கள் கை கொடுக்க வரும்போது நம் இந்திய வீரர்கள் வந்து ஒதுங்கி வந்துட்டாங்க. இதனால வந்து பாகிஸ்தான் வந்து கடும் அதிருப்தி காட்டினது வெளிப்பட்டதும் இல்லாம இதை முன்னாள் கேப்டன் ஷாஹித் அப்ரிதி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. எப்படின்னா, இந்தியா வந்து எப்பயுமே மத அரசியல் பண்ணும், எப்படி இவன்ட்ட கை கொடுக்கல, எங்களுக்கு பிடிக்கல, நாங்க கை கொடுக்கல. அதுக்கு நம் இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எங்களுடைய கிரிக்கெட் போர்டும் எங்களுடைய இந்திய அரசும் நாங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு எங்களுக்கு சவாசம் இல்லை, நாங்க விளையாட மட்டும்தான் வந்த வேலையை நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இவங்க கூட நம்ம போய் விளையாடவே கூடாது அப்படின்ட்டு பொதுமக்கள் தரப்புல வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு, விளையாடக்கூடாது வேண்டாம் அப்படின்ட்டு. பட் கிரிக்கெட் போர்டு வந்து ஆசிய கோப்பை விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க. விளையாடி நம் நாடு அஸ்யூஸ்வல் வழக்கம் போல ஜெயிச்சுட்டாங்க. வழக்கம் போல அவங்க தோத்துட்டானுங்க. அந்த வயித்தெரிச்சல் ஒண்ணு, இன்னொன்னு கை கொடுக்கல, ஹக் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறை வேற. நம்ம இந்திய வீரர்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதை ஃபுல்லாவே வந்து அந்த நாட்டு மீடியாவே வந்து போட்டு காமிச்சு காரி அவங்க நாட்டு மக்களையும் அவங்க நாட்டு வீரர்களை காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நீங்க பண்ணுனது தப்பு தானே, எதற்காக நீங்க அந்த மக்களை போய் பெகல்காம் தாக்குதல் நடந்ததுனாலதான் இந்திய வீரர்கள் இப்படி செய்யறாங்க அப்படின்ட்டு அந்த மக்களுமே ஒத்துக்கிட்டாங்க. இப்ப ஷாஹித் அப்ரீதி என்ன சொல்றாருன்னா, அதாவது பாஜக வந்து எப்பயுமே வந்து மத அரசியல், ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு மத அரசியல் பண்ணுவாங்க. இது வந்து நல்ல விஷயம் இல்லை. யாருக்கு அவங்க நம்ம நாட்டுக்கு புத்தி சொல்றானுங்க, நல்லவங்க அவங்க வந்து இப்படி செய்யக்கூடாது, எல்லாரும் வேணும்னு நினைக்கணும். ஆனா அந்த நாட்டுல யாரு இந்தியாவிலேயுமே வந்து நிறைய மனிதர்கள் நல்லவர்கள் இருக்கிறாங்க. அந்த நல்லவர்ல ஒருத்தர் யாருன்னா ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு வருது. ஏன்னா ராகுல் காந்திய நம்ம தமிழ்நாடு கேரளாவை தவிர மற்ற எல்லா மாநிலங்கள்லயுமே வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப கீழே இறக்கிட்டாங்க. அவருடைய தகுதியை மீறி அவரை வந்து ரொம்ப ட்ரோல் பண்றதாகட்டும், அவரை ரொம்ப இழிவா பேசுறதாகட்டும், அதெல்லாம் அவர் கடந்து வந்துட்டார் அந்த மனுஷன். அவரை புடிச்சுக்கிட்டு மிகவும் நல்லவர், வல்லவர், ரொம்ப குணமானவர், மனமானவர் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியில கொடுத்திருக்காப்புல. அவர் வந்தாருன்னா எல்லாம் நல்லா மாறும். ராகுல் வந்து பேச்சுவார்த்தையிலே எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்முடைய மோடி வந்து பதிலுக்கு பதில் உடனே தூக்கி போட்டு மிதிச்சிடறாரு இல்லையா. அவங்க நாடு பிச்சைக்கார நாடாக ஆனதுக்கு ஒரே காரணம் நம் பாரத பிரதமர் மோடி தான். அவர் சொன்னார், உன்னை நான் பிச்சைக்காரனை ஆக்குவேன் அப்படின்னாரு. அதே மாதிரி ஆக்கிட்டாரு. நம் நாட்டுல பணம் மதிப்பிழப்பை கொண்டு வந்து அவன் நாடு வந்து இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம போயிருக்கு. ஆனா இதே சமயத்துல பார்த்தோம்னா ராகுல் காந்தி வந்து கண்டிப்பாக இந்த பெகல்காம் தாக்குதலுக்கு என்ன பண்ணிருப்பாருன்னா, நேரா அமெரிக்காட்ட போய் உட்காந்து நாங்க ரெண்டு பேரும் பேசி ஒன்னா சமாதானமா போய்க்கிறோம். எவன் செத்தா என்ன, எவன் பொண்டாட்டி, எவன் பொன் சாரி எவன் புருஷன் செத்தா என்ன, எவன் பிள்ளை செத்தா என்ன, எவனும் எப்படி போட்டு நாங்களும் பாகிஸ்தானும் ஒன்னா உடச்சிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு நினைப்பாரு. அது வந்து இப்ப நடக்காததுனால இப்ப மொத்த ஒரு கோபம் பாஜக மேல வந்து பாஜகவை அப்ரீதி வந்து விமர்சனம் பண்றாரு. அவனுக்கு எந்த தகுதியும் இல்லை, தரமும் இல்லை, தராதரமும் இல்லை ஆனா நம் நாட்டை பேசுறதுக்கு. ஆனா இன்னைக்கு நம் நாட்டை பார்த்து அவங்களுக்கு பொறாமை. இது வந்து அந்த நாட்டு மக்களுமே வந்து அவனால தான் காரி காரி துப்புறாங்க. அது பார்த்தோம்னா அவர் வந்து பாகிஸ்தான்ல வந்து ரொம்ப ராகுலை வந்து புகழ்ந்து அந்த நாட்டு ஊடகமே வந்து ரொம்ப புகழ்ந்துகிட்டு இருக்கு. இதை வந்து பாஜக மத்தியிலையும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் வந்து ஒரு பேசும் பொருளாக ஆக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ராகுல நல்லவர் வல்லவன் சொல்றது யாராவது, ஏன்னா அந்த அவரை ஒண்ணுமில்லாம ஆக்குனதுக்கு பிறகு மறுபடியும் உசுறு கொடுத்துடக்கூடாதுன்னு கண்டிப்பாக பாஜக நினைக்கும். அதுல வந்து மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராகுல் காந்தி வந்து பாகிஸ்தானின் செல்ல பிள்ளை, அதனால நீங்களும் உங்க பாகிஸ்தான் மக்களும் இவரை கூப்பிட்டு உங்களுக்கான தலைவரை ஆக்கிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு முட்டாள் இன்னொரு முட்டாள் நாட்டுக்குத்தான் தலைவராக சரியாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தோணியில, அதே மாதிரி அந்த ஒரு தோணியில வந்து கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுக்குமே வந்து அவனுங்க அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா தான் இருக்கிறாங்க. ஏன்னா ராகுல் வந்து தலைவருக்கு உண்டான தகுதியை வந்து இழந்து ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. ஒரு நாட்டினுடைய பிரதமரை விமர்சனம் பண்ணலாம், அவருடைய செயல்பாடை விமர்சனம் பண்ணலாம். ஆனால் இராணுவ வீரர்களையும் நாட்டுக்கு செய்யற நல்ல விஷயங்களையுமே வந்து தப்பு தப்பா மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறது, பொய் சொல்றது, மற்ற நாட்டுல போய் உக்காந்துக்கிட்டு நம் நாட்டை பத்தி குறை சொல்றது எல்லாமே வந்து இன்னைக்கு படிக்காதவங்க கூட யோசிக்கிறாங்க, என்ன இருந்தாலும் எவ பார்த்தாலும் அமெரிக்கால போய் உக்காந்துக்கிட்டு நம்ம நாடு சரியில்லைன்னு சொல்றாப்புல அப்படிலாம் பேசலாமா அப்படின்னு கேட்கிற லெவலுக்கு வந்து இவர் கொண்டு வந்து விட்டுட்டாரு. அதனால ராகுல் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள் ஒருபோதும் தலைவராக ஏத்துக்கிற மாட்டாங்க. பாகிஸ்தானுடைய செல்ல பிள்ளையாக ராகுல் இருக்கட்டும், நமக்கு தேவையே இல்லை. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.